என் பேர் வந்து மித்ரா.
நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு சார்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து எக்கானமி பற்றி. நான் இப்போ எயித்து படிக்கிறேன். நான் வந்து கிராஜுவேட் ஆகிறதுக்குள்ளே இந்தியன் எக்கானமி செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக மாறிடும். அதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக இந்தியன் எக்கானமி மாறிடும்னு எழுதியிருக்கேன். இன்னொன்றில் வந்து
இன்னொரு சாட்ல வந்து நாங்க என்ன போட்டிருந்தோம்னா, நாங்க ஓட்டு போடும் போது கண்டிப்பா தாமரை வந்து தமிழ்நாட்டு முழு முழுவதும் பூத்துரும் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இந்த ஐடியா எங்க எங்க யார் சொன்னது, எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
நாங்கள் வந்து pm modi இங்கே வராருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படியாவது பார்த்துடணும்னு ஆசைப்பட்டோம். அப்போ எங்களுக்கு வந்து அங்கிள்னால பாஸ் கிடச்சிது. பாஸ் கிடச்சதுக்கப்புறம் ஏதாவது யூனிக்காக பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி சார்ட் பண்ணோம்.
அதுக்கப்புறம் நாங்க ஆர்எஸ்எஸ்லாம் போய் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பிஎம் மோடிஜியை. அதனால
இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் இருக்கீங்களா?
இல்ல இல்ல அந்த கேம்ப் போயிருந்தோம்.
அதான் ஆர்எஸ் கேம்புக்கு போயிருந்தீங்களா? என்ன சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு அங்கே?
நம்ம தமிழ்நாட்டுல வந்து சொல்லு ப்ரோ,
நம்ம இந்தியாவோட எல்லா இம்பார்ட்டன்ஸ், கல்ச்சுரல் இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுத்தோம்.
என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க?
அது நிறைய சொல்லி கொடுத்தாங்க அங்கிள்.
சும்மா ரெண்டு ஒன்று சொல்லுங்களேன்.
அதான்
ஜான்சி ராணி பற்றி, அகல்யாபாய் பற்றி, எல்லா ராணிகள் ராஜாக்கள் பற்றிலாம் சொல்லிக் கொடுத்தாங்க.
அந்த மாதிரி.